திருப்பூர் போகிற கிளம்பிட்டோம். எதுக்காக வந்து நம்ம திருப்பூர் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அது இல்லாமல் ஒரு பர்ச்சேசிங் ஒன்று பண்ணிட்டு வந்தோம். இப்போ ஒரு மத்தியானம் போல் அது வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, அதை போய் மாற்ற போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம வந்து தங்கம் எடுத்தோம். தங்கம் எடுத்தோம் தெரியுமா? வாங்க காமிக்கிறேன் என்ன தங்கம். அது வேறு டேமேஜ் ஆயிடுச்சு, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இதுதான் நம்ம வாங்கினது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக்குத்தி. இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கி ஒரு 2 மணி நேரம் கூட ஆகலை. அத்தையோடது தான். அத்தைக்கு வந்து இப்போ நம்ம எடுத்திருக்கிறதுனா நம்ம எடுத்தோம் அப்படின்னு கிடையாது. அத்தை வந்து இதை விட பெரிய மூக்குத்தியாக வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து மூக்கை இழுத்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எடுத்துகிட்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னா அத்தை மூக்கில் போடும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்து கையோடு வந்துருச்சு. அதனால் இதை திருப்பி நம்ம அவங்க கடைக்கு எடுத்துகிட்டு போய் மாற்றிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிறதா பார்த்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம். மேடம் ஒரே குசி. ரொம்ப நேரமாக பிரியாணி வாசம் வருதே வருது. நான் கூட ரோட்டில் எங்கேயோ பிரியாணி கடை போட்டாங்கன்னு நினச்சேங்க. ஆட்டோவில் பிரியாணி போகுது, நம்ம மைண்டு பின்னாடியே போகுது. அத்தையோட மூக்குத்தி வந்து அது இதானதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இதுதான் எடுத்திருக்கோம்.
குட்டியோண்டு
அத்தை வந்து மீன் போட்டு வேணும் அப்படின்னு சொன்னனால நம்ம இதை எடுத்திருக்கோம்.
மீன் தான், மீன் தான்.
வாங்கிட்டோம் நம்ம. அத்தைக்கு வந்து கம்மல் எடுத்தோம்.
இன்ஸ்டாகிராமில் சொல்லு. இன்ஸ்டாகிராமில் தான் அதில் 2 லட்சம்.
கம்மல் எடுத்துகிட்டு எனக்கு வந்து செயின் வந்து கருத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செயின் வந்து எடுத்திருக்கேன். இந்த ரெண்டும் வந்து வாங்கியிருக்கோம். அத்தைக்கு கம்மல் மாற்றிட்டு அந்த சாரி அத்தைக்கு மூக்குத்தி மாற்றிட்டு அந்த மூக்குத்தி மாற்றின காசில் வந்து இதை நம்ம வாங்கிட்டோம்.
நம்ம சேட்டங்கடை போட்டு ஒரு வீடியோ எடுத்து
<laughs> அன்னைக்கே சொன்னது தானே இது. நம்ம வந்து ஏரியாவில் தான் வந்து நம்ம எப்போவுமே வாங்குவோம். ஹோல்சேல் கடை தான், ஹோல்சேல் கடை தான்.
வந்து பின்னாடி இருக்கிறதுக்கா மினி செட்டு.
எல்லா விதமான டிசைன்ஸ்லேயும் இருக்குது. சென்னை சில்க்ஸ் நேர் ஆப்போசிட்டில் கட்டில் இருக்க ரோடு. செயின்ஸ் எல்லாம் டிசைன்ஸ் வந்து நிறையா இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.
இன்ஸ்டாகிராம்லேயே வந்து இதே தான் Priya.
வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேடமுக்கு வந்து நம்ம கிஃப்ட்டு வாங்க போகிறோம். உஷா தேட்டரில் இருக்கிற கோட்டை மாரியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா பூவோடு எடுத்துகிட்டு இருக்காங்க. தெரியாது பூவோடுன்னு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு தான் வந்திருப்போம். இப்போ வந்து நம்மளுக்கு 9 மணி ஆகிட்டனால நம்ம கோயிலுக்கு போகலை. ரிட்டன் வந்து நம்ம வீட்டுக்கு தான் வரப்போகிறோம். பாப்பாவுக்கு வேணுங்கிற திங்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். எப்போவுமே வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு போய் தான் நம்ம வாங்கி கொடுப்போம். அதாவது கூட்டிகிட்டு போகாமல் நம்ம போய் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவோம். பட் ஆனால் அவள் எப்போவுமே சர்ப்ரைஸ் ஆனதே இல்லை. எதுக்காக பாப்பா அழுதுட்டுருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவங்க கேட்டதை வந்து அவங்க அப்பா வாங்கி கொடுத்துட்டாங்க. அவளோட வாய்ஸ் கட் பண்ணிட்டேன் நான். அவள் அழுதுட்டுருக்கா. இது வந்து அவள் கேட்டா சின்ன பொருள் தான் இருந்தாலும் வந்து அவள் கேட்கும் போது நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் வாங்கி தந்தது கிடையாது. இந்த வருஷம் வந்து கூட்டிகிட்டு போய் நீ வேணுங்கிறத எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னனால பாப்பா வந்து ரொம்ப அழுதுட்டா. தேங்க்யூப்பா, லவ் யூப்பா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா, சாரிப்பா, நான் நல்லா படிப்பேன்ப்பா, thank you தேங்க்யூன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து உண்மையாலுமே ரெண்டு பேர்த்துக்குமே ஆச்சரியமாக இருந்துச்சு. பாப்பா இப்படி பேசுவா, இப்படி வந்து அழுவா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அத்தைக்கு வாங்கிட்டு வந்த மூக்குத்தியும் அத்தைக்கு வந்து நான் போட்டு விட்டுட்டேன். அத்தைக்கு வந்து அது கொஞ்சம் குட்டியாக தான் இருந்தது. அத்தை மீன் மூக்குத்தி வேணும் அப்படின்னு கேட்டனால இதை எடுத்தோம். எடுத்துகிட்டு வந்தது எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்துகிட்டு வந்தேன், கொஞ்சம் பெருசாகவே. ஆனால் வந்து இல்லை அது உடஞ்சிட்டு அப்படின்னனால சரி அத்தை கேட்டதையே எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்னொன்றும் பார்த்தோம். பட் ஆனால் அது வந்து இன்னும் கொஞ்சம் காசு எச்சா போடுற மாதிரி வந்துச்சு. நம்மக்கிட்ட இருக்கிறதுலே வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஆ.
ஒரு வழியாக மீன் மூக்குத்தி மீன் மூக்குத்தின்னு இந்த மூக்குத்தி வேணும்னு கேட்டாங்க, வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ. இந்த காசு.
குளிச்சு கிளம்பி நம்ம முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம், சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து விளக்கு போடுறதுக்கு வந்து அலௌட் கிடையாது. அதனால் வெளியே வந்து முருகர், விநாயகர், தட்சிணாமூர்த்தி எல்லா சாமிக்கும் வந்து நம்ம விளக்கு போட்டோம். சனீஸ்வர பகவான் எல்லா சாமியுமே இருந்தது. எல்லா சாமிக்கும் விளக்கு போட்டு நம்ம சாமியை கும்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு நம்ம கிளம்பிட்டோம். அங்கேருந்து ஆழ்ந்த நித்திரையில் உட்காந்துக்கிட்டு இருந்தார் மாமா. வெளியே வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து வெயில் ரொம்ப இருந்தனால ஃபோட்டோ எடுக்கலை இன்றைக்கி. அப்படியே நம்ம அண்ணா கடைக்கு வந்தோம். கேக் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் செய்கிற மாஸ்டர் வந்து லீவு, அதனால் வடையும் டீயும் சாப்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு சாப்பிடாம வந்தது என்னமோ நான் சாப்பிட்டு வந்தது இவர். ஆனால் அவர் தான் டீ குடித்தாரு, நான் வந்து டீ குடிக்கல. ஒரு உளுந்த வடை தான் சாப்பிட்டேன். அதை கேட்டதுக்கு நீயும் வேணா டீ வாங்கி குடி குடி, என்னையா முறைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு விட்டோம். எங்கே கேக் சொல்கிறது அப்படின்னு தெரில, இங்கே வேறு இல்லைன்ட்டாங்க. இன்னொரு பக்கமும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அங்கேயும் வந்து மாஸ்டர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் சொல்லியிருக்கோம், என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. மாமா அப்படியே வந்து ஒர்க்குக்கும் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு மாமாவுக்கு. என்னை இறக்கி விட்டு பாதியில் இறக்கி விட்டு போயிட்டார் மனுஷன். நான் வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே பொடி நடையாக நடந்து வீட்டுக்கு போயிட்டுருந்தேன். இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் சமைக்கிறதுக்காக. இந்த துணியெல்லாம் வந்து வெளியே எடுத்து போட்டது மடித்து வைக்கணும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு, சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இன்றைக்கி சாப்பாடு ஸ்பெஷல் அதை சொல்ல வரல. இன்றைக்கி ஸ்பெஷல் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு உரம்பரை வராங்க, யாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், அதாவது முள்ளங்கி சாம்பார். காய் வந்து நான் முள்ளங்கியை தனியாக வந்து எண்ணெயில் வணக்கி அதுக்கு தேவையான பொடியெல்லாம் போட்டு கொஞ்சம் அது வேகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா பருப்பு கடைஞ்சி உள்ளே ஊற்றிடுவேன். இன்றைக்கி வந்து முள்ளங்கி சாம்பார், அது போக வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் ரெண்டு ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, வரவங்க பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல், ரெண்டு பொரியல், அப்புறமா சாம்பார், சாப்பாடு, அப்புறம் அப்பளம், வத்தல் ரெடி பண்ண போகிறேன். அத்தை வந்து பார்த்திங்கன்னா கிளவி அத்தை வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து உரிச்சிட்ருக்காங்க. அத்தை வந்து கோயிலுக்கு வரல இன்றைக்கி, நாங்கள் மட்டும்தான் போனோம். இது வந்து மாவாட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஊற வச்சுருக்கேன். அவங்க வரக்குள்ளே ஊறிடுமா என்னன்னு தெரில. காலையிலேயே ஊற வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன், மறந்துட்டேன். கண்டிப்பாக ஊறிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ மாவாட்டுறதுக்கு வந்து ஊற வச்சுருக்கேன். காலையிலேயே ஊற வைக்கலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதனால் வந்து இப்போ ஊற வச்சுருக்கேன், ஊறிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வரக்குள்ளே ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, யாரா இவ்வளோ பெரிய பில்டப் கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தாங்க வந்துட்டு இருக்காங்க. வந்துடுவாங்க, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம சமையல் வேலையை வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், இப்போ தான் முடித்தேன். பாத்திரம்லாம் ஃபுல்லாக கழுவி முடிச்சாச்சு. ரசம், சாப்பாடு, அப்பளம், சாம்பார், ரெண்டு பொரியல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவாட்டியாச்சு. அந்த இது தண்ணி வந்து வடிஞ்சிட்ருக்கு. மாமாவும் வந்துட்டாங்க, தூங்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டாங்க, தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க, தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அப்படியே கிளம்பிட்டோம் அப்படின்னாங்க. இன்னும் நம்ம வீட்டுக்கு இன்னும் வரல. வந்தாங்கன்னா சாப்பிட்டாங்கன்னா சரி. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் சுட்டு தோசை காலையில் தான் நம்ம சாப்பிடல இல்லைங்களா, கோயிலுக்கு போயிட்டு வந்து லேட் ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு இன்னும் வேலையெல்லாம் நிறைய இருந்தனால சாப்பிடல. இப்போ தான் வந்து நான் அந்த ராகி தோசை சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி அவங்க வந்ததுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? பாப்பாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். மணி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டைம், இன்றைக்கி பாப்பா கூப்பிட்றக்கே நான் 5 நிமிஷம் லேட்டாக தான் போனேன். ஆனால் நம்மளுக்கு வீட்டுக்கு வர வேண்டிய கெஸ்ட் இன்னும் வரவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு தெரியலை. லேட் ஆயிடுச்சா இல்லை பஸ்ஸு இது எதுவும் வரலையா அப்படின்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் கேட்போம், சரிங்களா? அச்சோ குத்தி பாபு, அங்கே நம்ம சுப்பு குஞ்சா மாதிரியே இருக்க பத்தியா ஒருத்தன். எங்கள் ஏரியாவில் நாய் குட்டி போட்டிருக்கு.
அம்மா.
வந்துட்டாங்க, இப்போதான் வந்தாங்க. நான் அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டு வரேன், இவங்க இங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்துருக்காங்க. எந்த வழியில் வந்தீங்க? நீ பார்த்துருப்பீங்கல்ல? அப்போ
நடந்து வந்தீங்க?
நடந்து தான் வருவேன்.
அந்த பிரிவுல இருந்தா அதுங்களாட்டிமா அங்கிருந்து நடந்து வந்தீங்க.
ஆ,
நாங்க வரப்ப
செஞ்சு
இனிமே நான் உங்களை மோகன பிரியான்னு தான் கூப்பிடுவேன்.
தயவு செஞ்சு கூப்பிடாத,
அதான உங்க பேரை சொல்றதுக்கு என்ன?
எனக்கு பேர் பிடிக்காது.
அதான பேர் எப்படி நம்ம பேர் நம்ம தான் வந்து கெத்து அப்படி தானே சொல்லணும்.
கன்றாவி.
அப்பளம் தான் அத்தை வச்சிருக்காங்க.
இவங்கெல்லாம் எப்படி பாண்டி மீனான்னு பேர் வச்சிருக்காங்க?
இந்தம்மா.
பாண்டி மீனா உங்களை தான் சொல்றேன்.
அன்னை சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. மீனா சாப்பிட்டு தம்பிக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறாங்க.
கொழுக்கட்டை பாயாசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வேக வச்சுருக்கேன். நானும் பாப்பாவும் தான் வந்து இதை பண்ணணும். பிரீதா பாப்பாவும் நானும். மீனா வந்து வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக அதையும் ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இடையில டீயும் வச்சு டீயும் குடிச்சிட்டோம். நான் சாமியும் கும்பிட்டேன். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன் சாப்பிட்றதுக்கு. மாமா வந்து 6 மணிக்கு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. கையில் கட்டு இருந்தனால முடிச்சுட்டு வந்துடுறேன்ப்பா, 2 நாள் லீவில் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வரக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறம் அப்பனும் பிள்ளையும் ஆட்டோலையும் தாங்க முடியல. 2 பேரும் கொஞ்சம் அப்படிங்கிற பேரில் மனுஷனை கடுப்பேற்றிட்டு இருந்தாங்க. எனக்கு எதுக்கு தான் கோவம் வருது அப்படின்னு தெரியல. சப்பு நிறையலாமான்னா வரும் எனக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தாவே. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மனுஷன் தான் எனக்கு இனிப்பு பத்தலை, உப்பு போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். இவர் கொடுக்காம விட்டுருந்துருக்கலாம், எனக்கு எரிச்சலாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, கட்டிய கணவராக போயிட்டாருன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பாப்பா உட்காந்து செல்லுன்னு நோண்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் பக்கத்தில் உட்காந்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அதான் நான் சொன்னேன், என் பேக் நான் தனியாக, என் ட்ரெஸ் நான் தனியாக கொண்டு வந்துடுறேன்.
அண்ணன் தங்கச்சி 2 பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
நான் பேக்கை நான் வண்டியில கொண்டு வந்துடுறேன்ட்டேன் நான். புரியுதா? ஃபர்ஸ்ட் நான் அங்கேயே சொல்லிட்டு வீட்லயே சொல்லிட்டு தனியாக எடுத்து என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் ஒரு பேக்கில்.
பேசி காமிச்சா இப்படி அடிச்சு காமிங்கப்பா, யாரு பெருசுன்னு.
ஏன்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு நான் வர முடியாது மீனா, நான் பேக் வண்டியில் வேணா வரேன், என் துணியை நான் எடுத்துட்டு வந்துடுறேன், தம்பி துணியை கூட நான் சேர்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன்.
ஆ. ம்.
இல்லை ஒரே பேக்கில் போடு அப்படிங்கிற.
வீட்டுக்கு போலாமா?
ஏய், இப்ப தூங்கணுமா?
ஐய
நீ படுக்கணுமா? உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ம் என்ன போலாம், நீ
உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு நாங்க சண்டை போட்டனால.
கடவுளே.
யோசிக்க போயிட்டாங்களா?
அப்பாட்ட போடு, அப்பாட்ட போடு.
அப்பாட்ட போறியா?
மயக்கம் போட்டாரு.
பயப்படுற.
நான் பயப்படுறேன். உங்க அப்பா நீ அடிச்சது என்னமோ ஆயிடுச்சு, மயக்கம் போட்டாரு.
நைட்டுக்கு வந்து சப்பாத்தி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு அப்படியாவே பிசைஞ்சு வச்சுட்டேன். சப்பாத்தி சன்னா மசாலா வந்து பண்ணிட்டேன். சன்னா மசாலா வந்து இறக்க போகிற ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜ் வந்து ஆயிடுச்சு. அதை ஆஃப் பண்ணிட்டு நான் சப்பாத்தி ஒட்டிகிட்டு இருந்தேன். மீனா என்னக்கா பண்ணுறீங்க, என்னக்கா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. 2 பேர் வந்து இங்கே நின்று சமைக்க முடியாது, கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே இடைஞ்சலாக இருக்கும். வைக்கிறதுக்கும் வந்து இங்கே ஸ்பேஸ் இல்லை. அதனால் டென்ஷனாக எனக்கு கோவம் தான் வரும் எனக்கு இங்கே நின்று சமைக்கும் போது. இந்த இது வந்துட்டு அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்ததை எடுத்தும் வச்சுட்டோம். மீனா உடனே வந்துட்டாங்க. நான் சப்பாத்தி போட்டு எடுக்கிறக்கா நீங்கள் தேய்ச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தேய்ச்சி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் மீனா போட்டு எடுத்தாங்க. ஒரு வழியாக வந்து எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு ஏ சாமி நல்லா இருக்கு.
பாப்பாவோட வளையல்,
நாளைக்கு உனக்கு மேக்கப் பண்ணி விட்றேன் தாங்க அத்தை.
பாப்பாவோட வளையல் ரெண்டு எடுத்து கையில போட்டு காமிக்கிறியா?
மழையும் போட்டாங்களா?
எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இதே பக்கத்து வீட்டு பிள்ளைலாம் பண்ணுதுல்ல.
சப்பாத்தி சன்னா மசாலா
அதாவது இப்படி காமிக்கிறியா? அது
காசு இது
நல்லா இருக்கு சாப்பாடு. சப்பாத்தி.
சூப்பராக இருக்கு. ஆமாம்,
குருமால.
ஏய் மீனா குருமா.
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் கையோடு ஃபுல்லாக கழுவி வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சிக்க கொஞ்சம் சீக்கிரமாக வேலையாயிரும் இல்லைங்களா? எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து மாமா மருதாணி வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. எனக்கும் வைக்கணும் அப்படின்னு ஆசை. பட் ஆனால் வந்துட்டு எனக்கு டிசைன் அவ்வளோக்கா போட தெரியாது. எல்லோரும் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். பேசி முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் என்னங்க, தூக்கம்தான். ஓகே காய்ஸ், இந்த விலாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு காலையில் பாப்பாவுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன், அது வந்து தனி ஒரு விலாகாக வந்து போஸ்ட் பண்ணுறோம். Thank you for வாட்சிங். Bye guys.